ஓம் கணபதியே நமகபும் நம சிவாய நமகபும் கஜமுகாய நமகபும் நம சிவாய நமகபும் லம்போதராய நமகபும் நம சிவாய நமகபும் மூஷிகவாகனாய நமகபும் நம சிவாய நமகபும் ஏகதந்தனே நமகபும் நம சிவாய நமகபும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும் நம சிவாய நமகபும் விக்னநாசாய நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும் ஓம் நம சிவாய நமகபும் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் நமச்சிவாய நமகபும் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் ப்ரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் எட்டு திசைலிங்கங்களே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும் ஓம் நமச்சிவாய நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நற்வரங்களையெல்லாம் நல்ல வரங்களையெல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. அரஹராயே சிவசிவாயே சங்கராயே சதாசிவாயே ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. சுதந்திர தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவபூஜா பல சித்தி இறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம் சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். எட்டு திசைலிங்கங்களே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமக ஓம். ஓம் நம சிவாய நமக ஓம். நான்கு கருவறை கொடிமரக்கம்பங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவோம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தோள்வளம் சிறக்க வியாபாரம் பெருக கடன் தொல்லை தீர கட்டநட்டம் தீர தரித்திரம் தீர உங்கள் குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட நோய் நொடிகள் எல்லாம் தீர நான் இஷ் ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட காரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டு அருள்வாயறைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நமகவும் நாககணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நாகலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நாகராஜாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நாகராணியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நாகாபரணமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் நாகதோஷ பரிகார நாகலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நாகதோஷ பரிகார நாகலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாக் சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி நாகதோஷ பரிகார பூஜா பல சித்திரவா. ஜாதகத்தில் இருக்கும் நாகதோஷங்களை தீர்த்திட்டு அருள்வாயிறைவா. வச்சு மேலே ஆளுக்கு ஒரு வச்சிருங்க.